சூப்பர் மக்களை, வெளியே வந்த உடனே நம்ம விஜே பார்வதி விஜய் டிவிக்கு டேக் பண்ணி சில வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம ஒன்று ஒன்றா என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்களோட ஸ்டேட்டஸில் வந்து வச்சுருக்காங்க இதெல்லாம். விஜய் பார்வதியோட இன்ஸ்டா அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து இதுக்கு பேர் என்ன, எச்சப்புத்தி. அதாவது எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணாங்கல்ல இந்த கழுத்தில் அடிக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா விஜய் டெலிவிஷன், இதுக்கு தான் எச்சப்புத்தின்னு பேருன்னு சொல்லிட்டு செம்ம. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அன்ஃபேராக இருக்குது. ஏன்னா சபரி பார்வதியை அட்டாக் பண்ணப்போ ஒன்றுமே பண்ணல, சாந்திராவும் பார்வை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லேயும் வந்து எதுவுமே வந்து சொல்லலை சாந்திராவை. இப்போ பாரு பண்ணது தப்பாக இருந்தால் கூட சாந்திரா அவ்வளோ ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்கா. நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அவசியமே கிடையாது, ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருக்கலாமே. அதுதான் நாங்கள் ஆடியன்ஸும் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ கடைசியில் ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்கலாமே, எதுக்கு வந்து ரெட் கார்டை கொடுத்து நீங்கள் வந்து வெளியே அனுப்பணும்? அவ்வளோ ஆக்டிங் பண்ணியிருக்கா சாந்திரா, அதெல்லாம் வந்து புரியலை உங்களுக்கு. இன்றைக்கி பிரம்மாவில் கூட தான் வந்து சாந்திரா வந்து செம்ம சிரிப்பு. கமருதீன் வந்து அப்படியே காலில் விழும்போது ஐயோன்னு சொல்லிட்டு கத்துனவ இப்போ அரோராக்கு வந்து டிக்கெட்டு ஃபினாலே கார்டு கொடுக்கும்போது அப்படியே ஹாப்பியாக சிரிச்சிட்ருக்கா. நெக்ஸ்ட் பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனல் டிஆர்பிக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ரெண்டு பேரோட லைஃப்பை வந்து நீங்கள் அழிச்சிருக்கீங்க. இது எல்லாமே வந்து கர்மா உங்களுக்கு திருப்பி அடிக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹவுஸ்மேட்ஸை மட்டும் கிடையாது, வெளியும் வந்து சில பேர் வந்து கேவலமாக வீடியோ போட்டுட்ருக்காங்கல்ல விஜய் பார்வதிக்கு எதிராக. ஸோ அவங்களே வந்து சும்மா விடாது கர்மான்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்வதி வந்து அந்த அளவுக்கு வந்து புழிஞ்சு எடுத்திருக்கீங்க, just like a squeezing lemon. அவகிட்ட இருந்து எந்த அளவுக்கு வந்து கண்டனை புழிஞ்சு எடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து புழிஞ்சு எடுத்துட்டு அவளை வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்காம வெளியே அனுப்பிட்டீங்க. ஷோக்காக எவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பார்வதி, அதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு தூக்கி போட்டீங்கல்ல. இன்னையிலேருந்து இதோட கான்சிக்வன்ஸ் நீங்கள் தான் வந்து அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பாரு வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க விஜய் டிவிக்கு எதிராக. இது மட்டும் இல்லை, நிறைய ஃபேன்ஸ் வந்து விஜய் பார்வதிக்கு வந்து இது மாதிரி அவங்களோட வீடியோஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்க. டே 1ல இருந்து அவ்வளோ பொருதி போராடி வந்திருக்கா, அவள் தான் வந்து எங்களோட வின்னர், பாரு தான் வந்து வின்னர் சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸுங்க அவங்களுக்கு வந்து நிறைய அழகான க்யூட்டான வீடியோஸ்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சிச்சு, பாரு செம்ம பிளானிங்கில் இருக்காங்க, சும்மா விட மாட்டாங்க இவங்களை. ஏன்னா இவங்க நினச்சிட்டாங்க ரெட் கார்டு கொடுத்தா வெளியே அனுப்பிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து குமால அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. இன்னையிலேருந்து நீங்கள் பாருங்க, நீங்கள் பண்ணதுக்கான கான்சிக்வன்ஸ் வந்து அனுபவிப்பீங்கன்னு சொல்லிட்டு செம்மையாக ஒரு சேலஞ்ச் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், பாரு வந்து கேஸ் போடுவாங்களா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு.